வேற ஏதோ விட்டமின் சொன்னாங்க, அதுவும் நம்ம கடையில உண்டா?
அந்த மீனை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா
வேற என்னென்ன மீன்லாம் இருக்கு? விண்மீன்.
விண்மீன் நாளைக்கு தொங்க விடுதேன், வந்து பாத்துங்க.
அப்படியே கல்யாணம் பண்ண மாதிரியே இருக்கல, மறுபடியும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமாடே?
என்னது
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
சத்தாலும் மறுபடியும் அந்த தப்பை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன்.
அண்ணா, ஒரு பாக்கெட் சீரகம் எவ்வளோ ரூபா?
9 ரூபா.
அதில் ஒரு பாக்கெட் தாங்க. ஆ சரி.
பாக்கி 1 ரூபா.
அந்த லாலிபாப் எவ்வளோ ரூபா?
2 ரூபா.
அதில் ஒன்று தாங்க. சரிண்ணா.
தம்பி, பின்ன 1 ரூபா.
இது ரெண்டும் எவ்வளோ ரூபா?
அது 9 ரூபா, இது 2 ரூபா. மொத்தம் 11 ரூபா.
உங்கள் கையில் எவ்வளோ ரூபா இருக்குது?
11 ரூபா.
சரிதானே?
பொண்டாட்டி.
மாமா வந்துட்டார் போல, சாப்பாடு பரிமாறணும்.
இங்க பாருமா, மாமனார் வந்தாருன்னா மரியாதை கொடுக்கணும். மாமனார் ஏதாவது கூப்பிட்டாருன்னா தலை குமிஞ்சு தான் வரணும். என்ன இப்படி இந்த மேனிக்கு வந்துடக்கூடாது. என்ன உமான்னு குமிஞ்சு கேட்கணும், மரியாதையா பேசணும். ஆமா பாத்துக்கோ, சும்மா கூட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆ சரி சரி, அத்தை சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம்.
என்ன படிக்கிறீங்க?
மாமா பிடிஸ் மாமா.
பிடிஸா அப்படின்னா?
அட பல் டாக்டருங்க மாமா.
ஓ பல் டாக்டரா? மாப்ள ஒரு டவுட்.
என்னடா?
பல்ல புடுங்கிறதுக்கு 5 வருஷம் படிக்கணுமா என்ன?
என்னடா புதருக்குள்ள இருந்து கரடி வர மாதிரி வந்துகிட்டு இருக்க?
பைக்குல வந்து பைக் உள்ள போயிருச்சுடா.
இதுக்குள்ளயா? ஆனா கண்ணுதான் நல்லா தெரியுதுல, ரோடு இங்கிட்டு இருக்கு, போய் தொலை வேண்டியதுதானே.
நான் என்ன ஓட்ட தெரியாதுன்னா? நான்லாம் ரூல்ஸ் பிரகாரம் ஓட்டுருவேன்.
அப்புறம் ஹெல்மெட் எங்கடா? என்ன
ஹெல்மெட்டா? உங்க பைக்கே காணாம தேடிக்கு இருக்கு, அதெல்லாம் எந்த மூலைக்கு வந்துட்டு கிடக்கும் ஹெல்மெட்?
நீ வந்ததே பெருசு தான்டா. என்னடா ஆச்சு?
அங்க பாரு, அதுல என்னடா போட்டிருக்கு?
You turn போட்டிருக்காங்க. எப்படி?
இங்க வா காமிக்கிறேன்.
என்ன காமிக்க போற?
இடுப்பு அடைச்சிட்டாங்களே.
பாரு, அதுல என்ன போட்டிருக்கு?
அதுல என்ன போட்டிருக்கு? வளைய வேணா நேரா போங்கன்னு போட்டிருக்கு.
வளைய வேணா நேரா போங்கன்னு போட்டிருக்கா?
ஆமா.
அங்க போய் நம்ம வளைஞ்சு தானே போனோம்.
ஆமா.
அவன் வளைய வேணா நேரா போங்கன்னு போட்டிருக்கான்ல. அவன் சும்மா நேரா போங்கன்னு போட்டிருந்தா கூட நான் சுதாரிச்சிருப்பேன். அவன் வளையாத நேரா போன்னு போட்டிருந்தா நான் நேரா போனேன். பைக் எங்க போச்சோ?
மா, சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? உங்க வேஸ்ட்லாம் எடுத்துன்னு போய் குப்பை தொட்டில போடுங்க. என்ன பொறுப்பு? ஹேய், என்ன எதுக்கு தூக்குற?
குப்பை தொட்டில போட.
புரியலையே.
அம்மா தான் காலையில உன்னை வேஸ்ட்னு சொன்னாங்க.
ஓ, டாடியை வேஸ்ட்னு சொன்னதுக்கு ஃபீல் பண்றியா?
அடில்ல அவனை தூக்க முடியல.
ஏய், இந்த சக்கை இருக்குடா அதுல.
ஏய் இருடா வரேன்.
எங்கடா இறங்குற?
தண்ணி குடிக்க மேஸ்திரி.
தண்ணி நாளைக்கு தரேன், நீ மேலேயே நில்லு.
ஏய், ஒண்ணுக்கு வருதியா?
போர்டு அடிச்சு முறா, நாளைக்கு காங்கட்டுறா, அதுக்கப்புறம் இறங்குடா.
இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குதுடா.
ஏய் பாண்டி, யாராச்சும் வாங்கடா, ஆடி குத்தி வைக்கிறானே.
ஏய், ஆஸ்பத்திரிக்காச்சும் கூட்டிட்டு போடா. டேய் ஏய்யா, எந்திரியா, புடுங்க முடியா, எந்திரியா, உட்காரியா.
எங்கடா போற?
நாளை காங்கிரட்டு வேலை கிடக்கு, உட்காந்துட்டு சாயந்தரம் ஆஸ்பத்திரி போவோம்.
ஏங்க, என் கைக்குள்ள என்ன இருக்கு சொல்லுங்க?
வேற என்ன, என் பையன் தான் இருப்பான்.
हाँ, आपको तो पता ही है ना, हमारे यहाँ रोज पनीर ही बनता है।
क्या बात कर?
बिना पनीर के काम ही नहीं चलता, वही काट रही हूँ।
ஏய், நான் வெளில கிளம்ப போறேன், நீ போயிட்டு எனக்கு ஆப்போசிட்ல நடந்து வா.
ஏங்க, ஒவ்வொரு வாட்டி கார் எடுத்துட்டு வெளில கிளம்பும்போது என்ன எதுக்கு நடந்து வர சொல்றீங்க முன்னாடி?
அந்த காலத்து பெரியவங்களாம் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிங்க தெரியுமா? வெளியில போற ஆம்பளைங்க வெளியில பல கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுவாங்களாம். அதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், அவங்க ஒய்ஃப அவங்க வெளில போறதுக்கு முன்னாடி நடந்து வருவ சொல்லுவாங்களாம்.
ஏன்?
அப்ப அவங்க நாடி நரம்பு சத தசை எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுமா, இதை விட என்னடா வெளியில பெரிய பிரச்சனை இருக்கு போது தைரியமா போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் அப்படி நடந்து வர சொல்லுவாங்க.
எங்க என் பையன் என் மேல உச்சா போயிட்டாங்க, மணக்குதுங்க.
ஏய், அது செபாமெட் லோஷன் தான்.
இவ கிடக்குறா, எங்க செண்டு மாதிரி மணக்குதுங்க, எங்க அத்தர் மாதிரி மணக்குதுங்க. ஏங்க
என் மேல என்ன ஒண்ணு கடிச்சான்.
ஏங்க போய் குளிக்க போங்க.
என்ன தூங்கிட்டானா?
தூங்கிட்டான். எழுப்பி விட்டுட்டியா? நீ எல்லாம் முறுக்கு சாப்பிடலன்னா என்ன உலகம் அழிஞ்சு போயிடுமா? ஒழுங்கா போயிடு.
ஒரு ஆம்பளை வீட்டுல என்னதான் பண்றது அப்ப உட்காந்துக்கிட்டு?
அது மட்டும் இல்ல, நீங்க ப்ரொடியூஸ் பண்ண வள்ளி படத்துலயும் wonderful songs. Like what a beautiful song.
Valli வந்து கார்த்திக் பண்ணாங்க, சாமி பண்ணல.
நீங்க காட்டினதுனால தான் வயலின் நான் அந்த மாதிரி போட்டேன்னு நீங்க சொல்றீங்க மேடையில்.
எல்லாமே நீங்களே எடுத்துக்கிட்டா நாங்க ஏதாவது கொஞ்சம் வச்சுக்கிறோம்.
சரஸ்வதியை விட லட்சுமி இல்லை சாமி.
சாமி, இப்போ ஏதோ பண்ணிக்கல, ஏதோ வரணும் பணம் வரணும்னு சொல்லி அது வருது இல்ல.